அவர்கள் இன்று தனது பதிமூன்றாவது பிறந்த நாளை பெற்றோருடன் குதூகலமாக கொண்டாடி கொண்டிருக்கின்றார். இன்று பிறந்த நாளை கொண்டாடி கொண்டிருக்கிற ஜன்சியா அவர்களுக்கு வாணிவந்த டெக்டோ தளம் மற்றும் எதிரி இணையம் சார்ந்த மக்கள் யாவரும் இணைந்து அவருடைய பிறந்த நாளுக்கு நல் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதுடன் என்று போல என்றும் நீங்கள் வாழ எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்துக் கொள்கிறோம். சின்னவன் அண்ணா அவர்கள் வழங்கி வைத்த பதினெட்டாயிரத்தி நானூறு ரூபாய் இலங்கை ரூபாயில் இந்த பிறந்த நாள் இன்று வவுனியாவில் சிறப்பான இடமொன்றில் குதூகலமாக கொண்டாடப்பட்டுள்ளது. கேக் வெட்டி ஐஸ்கிரீம் எல்லாம் வாங்கி கொடுக்கப்பட்டு ஆடம்பரமான உணவுகள் வழங்கப்பட்டு இருக்கிறது. அவர் வலியுறுத்தியதுக்கிணங்க அத்தனையும் அங்கு செய்யப்பட்டுள்ளது. எனவே இன்றைய நாளில் மேலும் பிறந்த நாளை கொண்டாடி கொண்டிருக்கிற எங்கள் அன்பு மகள் ஜன்சிகா அவர்களுக்கு இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் அம்மா. என்ற போல் எந்த போல எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கொள்ளும். நன்றி அம்மா.
Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday dear Jenisaka. Happy birthday to you.
ம் வெட்டுங்க கையை பிடிச்சி.
தந்தானே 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 எல்லாம் வன்னி மைந்த தந்தானே. தந்தானே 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 எல்லாம் வன்னி மைந்த தந்தானே. வன்னி மைந்தா வன்னி மைந்தா வாடா நீ வாடா, வாரி வாரி மக்களுக்கு தாடா நீ தாடா. உன்னை போல நாலு பேரு இருந்தா போதும், உலக மக்கள் வறுமையெல்லாம் தீந்து போகும். எண்ணத்துல உள்ளத எடுத்து வீசடா, எங்க மக்கள் உள்ளார்கள் கவலை தீரடா. போர்குணத்து வீரனே வாடா வாடா, பொல்லாத வறுமை ஓட தாடா தாடா. நன்றி மறந்தால் அவரை விட்டு நீயும் தள்ளடா, நம்ம வேலை எதுவோ செய்து காட்டடா. தந்தானே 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 எல்லாம் வன்னி மைந்த தந்தானே. தந்தானே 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 எல்லாம் வன்னி மைந்த தந்தானே.
என் தளத்தில் உள்ளவர்கள் நன்வேண்டா, அள்ளி அள்ளி கொடுக்கின்ற தங்கமடா. வன்னி மைந்தன் டிக்டாக்கு வாழ்வு கொடுக்குதே, வாரி வாரி மக்களுக்கு நாளும் உதவுதே. தேசம் எங்கள் தேசம் தேம்பி தேம்பி அழுவதோ, வாழ வழியின்றி மக்கள் தெருவில் நின்று தவிப்பதோ. ஆள வந்தான் மறந்து நின்றால் ஏழை குடில்கள் காய்வதோ. ஆள வந்தான் மறந்து நின்றால் ஏழை குடில்கள் காய்வதோ. என்ன செய்வோம் நாங்க, ஏது செய்வோம் நாங்க, காப்பாத்த நாங்க தானே கை கொடுப்போம் வாங்க. என்ன செய்வோம் நாங்க, ஏது செய்வோம் நாங்க, காப்பாத்த நாங்க தானே கை கொடுப்போம் வாங்க. கழிப்பறை இல்லாமல் இதயம் நோகுதே, கட்டி தந்தான் மைந்தன் நெஞ்சம் மகிழுதே. சொந்த பணத்தில் பாதியை ரட்சன் தந்தான், தரம் வாய்ந்த கழிப்பறைக்கு உதவி செய்தான். ஓலை குடில்கள் ஒழுகுதே, மாறி ஒப்பாரி வைக்குதே. ஓலை குடில்கள் ஒழுகுதே, மாறி ஒப்பாரி வைக்குதே. எம் இனத்தின் தலைவிதியோ இப்படிதான் இருக்குதே. எம் இனத்தின் தலைவிதியோ இப்படிதான் இருக்குதே. தந்தானே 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 எல்லாம் வன்னி மைந்த தந்தானே. தந்தானே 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 எல்லாம் வன்னி மைந்த தந்தானே. என்ன செய்வோம் நாங்க, ஏது செய்வோம் நாங்க, காப்பாத்த நாங்க தானே கை கொடுப்போம் வாங்க. என்ன செய்வோம் நாங்க, ஏது செய்வோம் நாங்க, காப்பாத்த நாங்க தானே கை கொடுப்போம் வாங்க.